வணக்கம். இடிப்பாறை இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பார் இலான் கெடும். இது வள்ளுவனோட குறள் மொழி. இதுக்கு வந்து வஉசி எழுதிய பொழிப்புரையை விட, சாலமன் பாப்பையா எழுதிய பொழிப்புரையை விட, பரிமேலழகர் எழுதிய பொழிப்புரையை விட கருணாநிதி எழுதிய பொழிப்புரையை சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். குறையை உணர்த்துவோர் இல்லாத அரசு தானாகவே கெடும் அப்படின்னு கருணாநிதி எழுதியிருக்கார். ஒரு அரசோட குறைய சொல்லணும், குற்றத்தை சொல்லணும், தவறுகளை பிழைகளை சுட்டி காட்டணும்னு கருணாநிதியே பொழிப்புரை எழுதியிருக்கார். இதுல வள்ளுவன் பாடுறப்ப இடுப்பார் இல்லா ஏமாறா மன்னன்கிறான், ஏமாறா மன்னன்கிறான். ஏன்னா 2000 ஆண்டுக்கு முன்பாக வள்ளுவன் எழுதுனா, வள்ளுவன் எழுதின காலத்துல இருந்தது மன்னராட்சி. மன்னர்கள் வந்து மக்கள்கிட்ட போய் 5 ஆண்டுக்கு ஒரு முறை வாக்கு கேட்கப்படுறதில்லை. மன்னர்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து தன் செல்வாக்கை நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இப்ப இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி, ஆன்டி இன்கம்பன்சிங்கிறாங்க. அன்னைக்கு வந்து மன்னராட்சியில வந்து அப்படி இருக்கப்படுறதில்லை. ஏன்னா எந்த மன்னனையும் மக்கள் வீழ்த்த முடியாது. ஏன்னா தேர்தலுங்கிற அமைப்பு முறை கிடையாது. அப்ப அந்த காலகட்டத்தில் கூட ஆட்சியோட குறைகளை, குற்றங்களை, பிழைகளை சுட்டி காட்டணும் அப்படின்னு வள்ளுவன் சொல்றான். இது மன்னராட்சியில. ஆனா இன்னைக்கு இருக்கிறது மக்களாட்சி. இந்த மக்களாட்சியில எல்லாமே மக்களுக்காக தான். மக்களால் மக்களுக்காக மக்களே உருவாக்குற ஆட்சி தான் மக்களாட்சின்னு ஆபிரகாம் லிங்கன் சொல்றாரு. இதுல சட்டங்கள், திட்டங்கள், சட்டமன்றம், பார்லிமன்றம், நீதிமன்றம், எல்லா ஜனநாயக அமைப்பு முறைகளும் மக்களுக்காகத்தான். ஆனா இந்த காலகட்டத்துல மக்களுக்காக அரசு இயங்குறது இல்லை. அப்ப இந்த தவறுகளை, பிழைகளை சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா, ஜனநாயகத்தின் நான்காம் தூண் என வர்ணிக்கப்படக்கூடிய ஊடகங்களுக்கு இருக்கு. ஜனநாயகத்தின் நான்காம் தூண். அந்த ஊடகங்கள் எவ்வாறு இயங்குது? இங்க மத்தியில சொல்லணும்னா கோடி மீடியா அப்படின்னு சொல்லுவாங்க. மோடி மீடியாவை தான் கோடி மீடியான்னு சொல்றாங்களா அப்படின்னு கேட்கலாம். அது மோடி மீடியான்னு சொன்னாலும் சரிதான், கோடி மீடியான்னு சொன்னாலும் சரிதான். ஏன்னா வந்து மடியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஊடகங்கள் அப்படின்னு பொருள்படும் கோடி மீடியா அப்படின்னா. ஏன்னா அங்க வந்து பாஜகவோட மடியில, மோடியோட மடியில அமர்ந்திருக்கு ஊடகங்கள் வந்து பாஜகவோட செல்ல பிள்ளை போல இருக்கு. பாஜகவை ஆதரித்து அரவணைத்து கொண்டு போகுது. பாஜகவுக்கு ஆதரவான கருத்துருவாக்கங்களை செய்து இந்த தேர்தலில் கூட 300 இடங்களுக்கு மேல பாஜக வெற்றி பெறும், 400 இடங்களுக்கு மேல பாஜக வெற்றி பெறும், சார்சோ பார் ஆப்கி பார் சார்சோ பார் அப்படிங்கிற முழக்கம் வந்து வெற்றி பெறும் அப்படின்லாம் பாஜகவுக்கு ஆதரவான கருத்துருவாக்கங்களும் ஊடக கட்டமைப்பும் செய்யப்பட்டது. இது அங்க.
ஆனா இங்க ஊடகங்கள் சரியா இருக்கான்னா, இங்க ஊடகங்கள் இங்க திமுகவோட கட்டுப்பாட்டில் இருக்கு. ஊடகங்களோட பணி என்னன்னா, மக்களோட குறைகளை, கண்ணீரை, கவலையை, வருத்தத்தை, ஏக்கத்தை, எதிர்பார்ப்பை அரசுகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மக்களுக்கும் அரசுக்கும் இடையே பாலமாக, உறவு பாலமாக செயல்படணும். ஆனா இங்க ஊடகங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, அரசின் ஊதுகுழலாக இருந்து அரசோட தவறுகளை வந்து மூடி மறைச்சு, இந்த அரசு நல்ல அரசு, இந்த ஆட்சி நல்ல ஆட்சின்னு ஒரு கருத்துருவாக்கத்தை மக்கள் மனதில் விதைக்கிறது. இந்த வேலையை மிக தெளிவாக தமிழ்நாட்டு ஊடகங்கள் செய்யுது. அப்ப அங்க ஊடகங்கள் வந்து பாஜகவின் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா, இங்க ஊடகங்கள் திமுகவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நான் வந்து பத்திரிகையாளர்களோட பழகணுங்கிற முறையில நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா போன ஆட்சி காலத்துல என்னென்ன பேசினாங்க பத்திரிகையாளர்கள், முற்போக்காளர்கள், பெரியாரியவாதிகள், பெண்ணியவாதிகள், நடுநிலையாளர்கள் அப்படின்னு பல போர் விலையங்கன்னா பலர் எல்லாருமே பார்த்தா திமுகவோட ஆள். எல்லாரும் அன்னைக்கு அதிமுகவோட ஆட்சியோட கொடுங்கோன்மையை, அடக்குமுறையை, ஒடுக்குமுறையை, எதேச்சதிகார போக்க எல்லாத்தையும் பேசினாங்க. பரவாயில்லையே, நியாயத்துக்காக பேசுறாங்களே அப்படின்னு நினைச்சோம். கடைசியா தெரியுது, அதிமுக ஆட்சி காலத்துல இவங்க பேசுறது எல்லாமே அந்த அநீதிக்கு எதிராக பேசல, அந்த அநீதிக்கு எதிராக, அநியாயத்துக்கு எதிராக பேசல, மாறாக திமுகவை ஆட்சி கட்டில் அமர்வு வைப்பதற்கான ஒரு ஆயுதமாக அதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. உதாரணம் சொல்லணும்னா, அதிமுக ஆட்சி காலத்துல கதிராமங்கலத்தை நெடுவாசல்ல வந்து அங்க விவசாயிகள் போராடுறாங்க, மண்ணின் மக்களை போராடுறாங்க, மீத்தனை அனுமதிக்க மாட்டோம், ஹைட்ரோ கார்பன் அனுமதிக்க மாட்டோம், எங்கள் விளைநிலங்களை வேறு பயன்பாட்டுக்கு தர மாட்டோம்னு சொல்லி போராடுறாங்க. போராடுறப்ப ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுத்து கதிராமங்கலம், நெடுவாசங்கிற இந்த கிராமங்களோட பெயரை கடைக்கோடி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துச்சு. இது அதிமுக ஆட்சி காலம். திமுக ஆட்சி காலத்துல பரந்தூர்ல வானூர்தி நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விவசாயிகள் போராடுறாங்க. ஏகனாபுரம்ங்கிற கிராமமே அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரக்கூடிய 24ஆம் தேதி நாங்க ஆந்திராவில் போய் குடியேற போறோம், இங்க வாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. அதே போல 8 வழி சாலை திட்டத்தை அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க சேலம் அந்த பாதையில் இருக்கக்கூடிய மக்கள், சென்னை சேலம் அந்த பாதையில் இருக்கக்கூடிய மக்கள் போராடுறாங்க. அந்த பக்கம் கிருஷ்ணகிரியில சிப்காட் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க விவசாயிகள் போராடுறாங்க. இந்த பக்கம் மேல்மாவில், திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்துல மேல்மா, அந்த மேல்மாவில் அங்க விவசாயிகள் சிப்காட் விரிவாக்க பணிகளுக்காக நாங்க நிலங்களை தரமாட்டோம்னு சொல்லி போராடுறாங்க. இந்த போராட்டங்களை ஊடகங்கள் எடுத்துக்கொள்ளுதா? அதிமுக ஆட்சியில் கொடுத்த கவனத்தை கொடுக்குதா? முக்கியத்துவத்தை தருதான்னா அப்படி எல்லாம் தரல. விவசாயிகள் மேல குண்டாஸ் போடப்படுதுங்க.
இந்த ஆட்சி காலத்துல விவசாயிகள் மேல குண்டாஸ் போடப்பட்டப்ப குண்டாஸ் போட்டதோடு மட்டும் இல்லாம அவங்களை கைது பண்ணி தமிழ்நாட்டோட வெவ்வேறு சிறைகளை அடைச்சு அவங்களோட உறவினர்கள் பார்க்காத வண்ணம் பெரிய நெருக்கடி கொடுக்குது திமுக அரசு. அந்த விவசாயிகள் மேல குண்டாஸ் போடப்பட்டது குறித்து இங்க இருக்கக்கூடிய முதன்மையான காட்சி ஊடகங்கள் எந்த காட்சி ஊடகத்திலையும் விவாதம் இல்லை, விவாதம் நடத்தப்படலை. அதே போல பொன்முடி, சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அன்னைக்கு வந்து சொத்துகை போல தண்டனை பெறாரு. அதை ஊடகங்கள் பேசுபொருளாக்கி விவாதிக்கும் அப்படின்னு பார்த்தா செய்தியா போடுறாங்க, ஆனா விவாதமா எடுக்கல. ஏன் எடுக்கலன்னா அதுக்கு காரணம் இருக்கு. ஓராண்டு திமுக ஆட்சி அது குறித்து ஒரு தொலைக்காட்சியில் விவாதம். ஓராண்டு திமுக ஆட்சி குறித்து என்ன தலைப்பு வைக்கிறாங்கன்னா, ஓராண்டு திமுக ஆட்சி சாதித்ததா சாதித்ததா சமாளித்ததா, சாதிச்சா சமாளிச்சா, அப்ப வந்து சரிக்குதான் அப்படிங்கிற கேள்வியை ஊடகமே வைக்கல. இப்ப மூன்றாண்டுகள் திமுக ஆட்சி குறித்து விவாதம் நடத்தணும்ல, ஏன் நடத்தல? நடத்தினா அம்பலப்பட்டு போவோம்னு நடத்தல. இன்னைக்கு வந்து தொலைக்காட்சிகளில் விவாதம் நடக்குதுன்னா என்ன தலைப்புல விவாதம் வைக்கப்படணும், பங்கேற்பாளர் யார் யார் வரக்கூடாது, யார் யார் வரணும், இப்படி எல்லாத்தையும் தீர்மானிக்கிற காரணியாக திமுக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக ஊடக விவாதங்கள்ல புறக்கணிக்கப்படுது. முதன்மையா வந்து ஒரு 7-8 ஊடகங்கள் இருக்கு, தொலைக்காட்சி காட்சி ஊடகங்கள். தினந்தோறும் எல்லா ஊடகங்களையும் விவாதம் நடக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா சிக்கல் குறித்தும் நிலைப்பாடு இருக்கிறது, கருத்து இருக்கிறது, பேசுவதற்கு நாம் தமிழர் கட்சி எண்ணற்ற ஆள் இருக்காங்க. ஆனா அந்த விவாதங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை கூப்பிடுறது இல்லை. ஏன் கூப்பிடுறது இல்லைன்னா, நாம் தமிழர் கட்சியை கூப்பிட்டா நாங்க விவாதங்களுக்கு ஆட்களை அனுப்ப மாட்டோம்னு திமுகவோட IT wing வெளிப்படையா சொல்லுது. இதை என்கிட்ட சொன்னது யாருன்னா, மறைமுகமா பல பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு நெறியாளரே சொன்னார் என்கிட்ட, இந்த மாதிரி நாங்க உங்களை கூப்பிட்டோம்னா திமுகவோட IT wing தான் யார் யார் விவாதத்துக்கு போகணுங்கிறத முடிவு பண்ணுது, அவங்க ஆளை அனுப்ப மாட்டோம்னு சொல்றாங்க, நாங்க என்னப்பா பண்றதுன்னு கேட்குறது. அப்ப வெளிப்படையாக ஒரு அச்சுறுத்தலை, ஒரு மிரட்டலை வந்து இந்த ஊடகங்கள் கொடுத்து கொண்டிருக்கு. இவங்களே ஒரு கருத்துருவாக்கம் செய்றாங்க. அதுவும் குறைந்தபட்ச ஜனநாயக உணர்வு கூட இல்லை. இந்த ஆட்சியை யாரும் விமர்சிக்க கூடாது, யாரும் கேள்வி கேட்க கூடாது. யாரு கேள்வி கேட்டாங்கன்னா, விமர்சித்தாங்கன்னா அவங்களுக்கு நெருக்கடியை தர்றது, அச்சுறுத்துறது. இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு முத்திரை குத்தி இங்க இணையத்துல வந்து யூடியூப்ல ஒரு 4-5 சில்லறை இருக்கு, கேடுகட்ட சில்லறை, சில்லறைக்காக கூடிய சில்லறை. அந்த 4-5 சில்லறையை வச்சு இழிவா எழுதுவது, இழிவா பேசுவது, இந்த வேலையை செய்யறது. அதை வந்து dmk சிண்டிகேட் யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த கேடுகட்ட கும்பல் இவங்களை கடிச்சு கொதறும். திமுகவோட ஹைனாக்கள் கடிச்சு கொதறுவாங்க. அப்ப இன்னைக்கு இந்த ஆட்சியோட குறைகளை யாருமே பேசக்கூடாதுன்னு அவ்வளவு பெரிய நெருக்கடி தரப்படுது. திமுக விமர்சிச்சுட்டா, கேள்வி கேட்டா ஒரு முத்திரை குத்தப்படுது. எப்படி பாருங்க, ஏப்ரல் 19 தேர்தலா ரஞ்சித், இயக்குனர் ரஞ்சித் வந்து வாக்கு செலுத்திட்டு நான் இந்தியா கூட்டணிக்கு தான் வாக்கு செலுத்தினேன் அப்படின்னு வெளிப்படையா அறிவிச்சிடுறாரு.
15 நாள் கழிச்சுங்க அதே ரஞ்சித்தை, இயக்குனர் ரஞ்சித்தை சங்கிங்கிறான், நீள சங்கிங்கிறான். சூர்யா, நடிகர் சூர்யா இந்த கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து பேசல, முதல் நாள் பேசல, ஊடகங்கள்ல கடும் அதிருப்தி. சூர்யாவை காய்ச்சி எடுக்கிறாங்க. ரெண்டாவது நாள் வந்து விரிவாக ஒரு நேர்த்தியான ஒரு அறிக்கையை கொடுத்துறாரு. அறிக்கை கொடுத்த பிறகு அங்க எழுதுறான், சூர்யாவும் பாஜகவுடைய பி டீமும் அவரும் சங்கிங்கிறான். விஜய் வந்து கட்சி தொடங்கி இன்னும் கொள்கையெல்லாம் அறிவிக்கல, கட்சி தொடங்குறதா அறிவிக்கிறாரு, இன்னும் கொள்கை அறிவிக்கல, கோட்பாடு அறிவிக்கல, இடதுசாரியா வலதுசாரியா எந்த சித்தாந்தம் எதையுமே அறிவிக்கல. கட்சியும் பேரை அறிவிச்சிருக்காரு, கட்சிக்கான அந்த உறுப்பினர் சிக்க முகாம் நடத்திருக்காரு. ஆனா விஜய் கட்சி பேரை அறிவிச்ச அன்னைக்கே ஒரு தொலைக்காட்சியில பாஜகவோட பி டீமாங்கிற அந்த கருத்தை மையப்படுத்தி வாதம் நடக்குது. ஏன்னா திமுக கேள்வி கேட்கக்கூடாது, திமுக விமர்சிக்க கூடாது. இந்தியா கூட்டணிக்குள்ள உத்தவ் தாக்கரே இருக்காரு. உத்தவ் தாக்கரே சிவசேனாவோட உத்தவ் தாக்கரே. இன்னைக்கு சிவசேனா ரெண்டா பிளக்கப்பட்டிருக்கு. ஏகநாத் ஷிண்டே தான் அவர் கையில வச்சிருக்காரு. இவர் வந்து ஒரு அணியா செயல்படுறாரு. அந்த சிவசேனாவோட உத்தவ் தாக்கரே சாவர்கர் என் கடவுள் என்று முழங்கக்கூடியவர், இந்துத்துவா என் ரத்தத்திலே ஊறி கிடக்கிறதுன்னு சொல்லக்கூடியவர். அந்த உத்தவ் தாக்கரே அப்பட்டமான சங்கி. ஆனா எங்கேயாவது அவர் சங்கின்னு பேசுறாங்களா? அந்த சங்கியை சேர்த்துக்குவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தேவைப்படுது. RS இயக்கத்தை சேர்ந்தவர் ஐயா ராமசுப்பிரமணியன் தொலைக்காட்சி விவாதங்கள்ல பாஜக சார்பாக பங்கேற்றாரு, பாஜக நீக்கப்பட்டாரு, வலதுசாரின்னு பங்கேற்றாரு, அப்புறம் இன்னும் பல பேர்கள்ல பங்கேற்றாரு. கடைசியில திமுகவை ஆதரிச்சு பேச தொடங்கின உடனே ஆலயங்களை பராமரிப்பது தொடர்பாக அமைக்கப்படுற குழுவுல RS இயக்கத்தின் உறுப்பினரான ராமசுப்பையாவையும் சேர்க்கிறாங்க. அவரை சங்கியாவெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்ப இங்க திமுகவுக்கு ஆதரவாக அனுசரணையாக எல்லாரும் பேசணும். யாராவது ஒருத்தருக்கு சின்ன விமர்சனம் வச்சுட்டாலும் அவங்கள கடிச்சு குதறுவோம். எப்படி செந்தில்வேல் வந்து ஜால்ரா போடுறாரோ, எப்படி ஜென்ராம் ஜால்ரா போடுறாரோ, அதே போல எல்லாரும் ஜால்ரா போடணும். கேள்வி கேட்டா அவனுக்கு ஒரு முத்திரை குத்துறது. இதுல இந்த ஆட்சி காலத்துல, போன ஆட்சி காலத்துல சாத்தான்குளத்தை தந்தை மகன் படுகொலை செய்யப்பட்டாங்க, ஜெயராஜ் பென்னிக்ஸ். அதுக்கு எதிராக ஊடகங்கள் அவ்வளவு பேசியது, அது சரிதான். ஆனா இந்த ஆட்சி காலத்துல தொடர்ச்சியா பல காவல் நிலைய மரணங்கள். இடைப்பட்ட இந்த பிப்ரவரி மாசத்துல 10 நாள்ல 4 காவல் நிலைய மரணம். BBC Tamil அந்த ஊடகத்தை தாண்டி எந்த ஊடகத்தையும் பேசுபொருளாகல, எதுலையும் விவாதத்தை எடுக்கல. அதே போல இந்த ஆட்சியில பரந்தூர் விவசாய போராட்டம் அதை விவாதத்துக்கு பெருசா கொண்டு வரல. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல தொடர்புடைய அதிகாரிக்கு பதவி உயர்வு வழங்கப்படுது சைலேஷ்குமார் யாதவுக்கு, அது குறித்து பேசல. போன ஆட்சி காலத்துல ஆழ்துளை கிணத்துல சுஜித்துங்கிற குழந்தை விழுந்துடுறேன். அந்த குழந்தை விழுந்ததுக்கு 3 நாள் வரைக்கும் தொலைக்காட்சியில நேரலை போட்டாங்க. எல்லா தொலைக்காட்சியிலையும் 3 நாள் நேரலைங்க.
ஒரு தீபாவளி சமயத்துல 3 நாள் தொலைக்காட்சி தொடர்ச்சியா நேரலை போட்டாங்க, வேற எந்த நிகழ்ச்சியும் போடல, அப்படி முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அதே போல நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு அக்கிரமங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களா? அப்பெல்லாம் ஒண்ணும் தரது இல்லையே. அப்ப இங்க என்னன்னா, ஊடகங்கள் வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு இரையாகி விட்டது அல்லது விலை போய்விட்டது. இது ரெண்டுல ஒண்ணுதான். இங்க திமுக விமர்சிச்சு பேசுறதுக்கே ஆட்கள் ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு. எண்ணி சொல்லிடலாம், ஒரு 3 பேர் 4 பேர்னு. சவுக்கு பெலிக்ஸ் அவங்க கைது செய்யப்படுறாங்க. ஒருவேளை இந்த சவுக்கும் பெலிக்ஸும் அதிமுக ஆட்சி காலத்தை கைது செய்யப்பட்டிருந்தா எவ்வளவு பேசியிருப்பாங்க? ஊடக அறம், ஜனநாயகம், கருத்துரிமைன்னு பேசியிருக்க மாட்டாங்களா? இந்த கள்ளச்சாராய மரணங்கள் அதிமுக ஆட்சி காலத்துல இருந்தா இந்த ஊடகங்கள் என்னவா கொண்டு போய் சேர்த்திருக்கோம்? ஆனா திமுக ஆட்சி காலத்துல இந்த நிர்வாகத்துல ஒரு குளறுபடி, ஒரு வந்து சீர்கேடு, ஒரு தவறு, ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அது அதிகார வர்க்கம் பண்ணுது, அதுக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறாங்க. அதிகாரிகள் பண்ணாலும் பொறுப்பேற்க வேண்டியது ஆட்சியாளர்கள் தான். ஆட்சியாளர்கள் ஒழுங்கா கட்டுப்படுத்தினா, ஒழுங்கா நிர்வகிச்சா அதிகார வர்க்கம் சரியா இருக்கும். ஆனா இந்த ஆட்சியில மட்டும் அதிகார வர்க்கம் தனி, ஆட்சியாளர்கள் தனி பிரிச்சு பார்க்குறாங்க. எவ்வளவு ஊடகங்கள் எப்படி செயல்படுது பாருங்க. அதுல வந்து இவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க, ஒரு கருத்துருவாக்கத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அண்மையில பத்திரிகையாளர் ஐயா மணி அவர்களும் ஏப்ரல் தேவதாஸ் அவர்களும் ஒரு நேர்காணல பேசியிருந்தாங்க. முக்கியமான கருத்து. அண்மையில அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, 2026ல 200 இடங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அவங்க கட்சிக்காரங்களை உற்சாகப்படுத்த, தொண்டர்களை வந்து உத்வேகப்படுத்த சொல்றாங்க. ஆனா 2 ஆண்டுக்கு, அந்த 2 ஆண்டு இருக்கு, இன்னும் 200 இடங்களை பெறதை குறித்து விவாதிப்பதற்குன்னு 2 ஆண்டு இருக்கு, 23 மாசம் இருக்கு ஏறக்குறைய. ஆனா இப்ப தொலைக்காட்சியில் விவாதம், 200 இடங்களை பெறுவாரா ஸ்டாலின் அப்படின்னு விவாதம். இந்த 2 ஆண்டுக்குள்ள அணிகள் மாறலாம், கட்சிகள் மாறலாம், tamilnadu வந்து போராட்ட சூழலாக மாறலாம், திமுக மீதான அதிருப்தி இன்னும் பன்மடங்காக மாறலாம், இப்படி எவ்வளவோ இருக்கு. ஆனா 2 ஆண்டுக்கு முன்பாகவே 200 இடங்களை பெறுமா திமுக அப்படின்னு விவாதிக்கிறாங்கன்னா, அப்ப திமுக வெற்றி பெற்றுவோம், 200 இடங்களை பெருமா பெறாதாங்கிறது தான் கேள்விங்கிற மாதிரி இவங்களே ஒரு கருத்துவாக்கத்தை திமுக வெற்றி பெற்றும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் சேர்க்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்க பத்திரிகையாளர்கள் இருக்காங்க பாருங்க, நான் நம்பிக்கை பெரும்பான்மை மேல நான் நம்பிக்கை வந்துட்டேன். நான் தனிப்பட்ட முறையில் பழகினவங்கிற முறையில, தனிப்பட்ட முறையில் அவங்கள பார்த்தவங்கிற முறையில, அங்க என்ன நடக்குது, என்ன ஊடக லாபி நடக்குது, இங்க இருக்கக்கூடிய தொலைக்காட்சிக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு நம்ம காதுக்கு வர்ற வரையில நான் நம்பிக்கை இழந்துட்டேன். உண்மையிலே இவங்க பேசுற ஊடக ஜனநாயகம் ஊடகம்லாம் கிடையாது. யாரோ யாரோ ஒருவருக்காக வடைக்கிறாங்க. அது முழுக்க முழுக்க நீங்க திமுகவுக்காக வடைக்கிறாங்க.
அதனால நீங்க ஒண்ணுமில்லாத விஷயத்த ஊதி பெருசாக்குவாங்க. ஆளுநர் இருக்காரா, ஆளுநர் வந்து மசோதாவுக்கு ஒப்புதல் தர்றாரு, கிடப்புல போடுறாரு, இல்ல நிராகரிக்கிறார், இல்ல ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கிறார். இதுக்கு தான் மதிப்பு, சட்ட மதிப்பு. ஆளுநர் வந்து எங்கேயோ பேசுறதுக்கெல்லாம் சட்ட மதிப்பு கிடையாது, ஒரு ஸ்டேட்மெண்ட் அவ்வளவுதான், மற்றபடி வேற எந்த மதிப்பும் கிடையாது. ஆனா இங்க மசோதா ஒப்புதல் தரப்படுதா அப்படிங்கிறத பேசாம, அதுக்கு முக்கியத்துவம் தராம ஆளுநர் எங்கேயோ ஒண்ணு பேசிட்டுவார். உடனே திமுக வந்து முரசொலியில் கட்டுரையை போடும், கொக்கன்ற நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு. திமுக வந்து ஆளுநருக்கு பதிலடி கொடுத்துச்சு, அடித்தார் ஸ்டாலின் அதிர்ந்தது டெல்லி, அடித்தார் கில்லி அப்படின்னு ஏதாவது போட்டு அப்படி கருத்துருவாக்கத்தை செஞ்சு இந்த ஆளுநர் வச்சு ஒப்பேற்ற வேண்டியது. Annamalai அறவேக்காட்டுத்தனமா ஏதாவது உளருவாரு, அதை வச்சு முன்னால் ஒப்பேற்ற வேண்டியது. ஆனா உளப்பூர்வமா பார்த்தா இதனால மக்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா? 5 பைசாவுக்கு பயன் இருக்கானா? ஒரு இருக்காது. யாரும் அரசை விமர்சிக்க கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது. பத்திரிகையாளர் சபீர் அகமது வெள்ள சமயத்துல மக்கள் பாடுபட்டாங்க, அது குறித்து பேசிட்டாங்கிறதுனால அவரை வந்து வெளிப்படையா பேசுறேன். RS Bharathi மகன் பரதேச நாயின்னு சொல்லி அவளை கொச்சையா பேசிட்டு சொல்றான், நடமாட விடக்கூடாது, நடமாட விடக்கூடாதுங்கிறேன். அப்ப வெளிப்படையாக ட்விட்டர் ஸ்பேஸ்ல நடமாட விடக்கூடாதுன்னு இப்படி அச்சுறுத்தலையும் மிரட்டல் விடுக்கிறவ இந்த பின்புலத்தை என்னென்ன பண்ணுவான்? பின்புலத்தை என்னென்ன அச்சுறுத்தல் வரும்? இந்த சவுக்கு சங்கர் விவகாரம் குறித்து பேசக்கூடாது அப்படின்னு எல்லாருக்கும் நெருக்கடி. உளவுத்துறை ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு உங்க பேச்செல்லாம் கவனிக்கிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம், சொல்லுங்க ஏன் என்ன சொல்லணும்? இல்லை உங்க பேச்செல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், கவனிச்சுட்டு இருக்கோம், அப்புறம் என்ன அர்த்தம்? இதெல்லாம் பேசினா நீங்க உள்ள போயிடுவே அப்படின்னு அச்சுறுத்தல். நான் ஒரு நேர்காணல் போயிட்டு வர்றேன், அந்த நெறியாளருக்கு அச்சுறுத்தல், திமுக ஐடிவிங்களையும் கூப்பிட்டு நீ உள்ள போனோமான்னு, லிஸ்ட்ல நீ இருக்க அப்படின்னு. அப்ப இங்க மாற்று கருத்தை ஏற்கிற பக்குவமோ ஜனநாயக பண்போ சுத்தமா இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. நான் பல தடவை சொல்லிட்டேன், ஃபெலிக்ஸ் வந்து கைது செய்யப்படுறார், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. சவுக்கு சங்கர் பேசிய கருத்து தவறானது, ஏற்புடையது அல்ல. அதற்காக வழக்கு, கைது, சிறைங்கிற அளவுக்கு போவீங்கன்னா அதை வந்து அவரு எதிர்கொள்ளட்டும். ஆனா அதுக்கு ஃபெலிக்ஸ் மேல வழக்கு போட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா சட்டத்தின்படி, நான் பல தடவை இதை பதிவு பண்றேன், சட்டத்தின்படி பேசிய கருத்தை மேற்கோள் காட்டி பேசினாங்கன்னா வழக்கே கிடையாது. அப்ப இருக்கப்ப மேற்கோள் காட்டி பேசினாலே வழக்கு இல்லைங்கிறப்ப ஆமோதிச்சா அப்படி வழக்கு போட முடியும்? அவர் ஆமான்னு சொல்லிட்டாங்கிறதுக்கு அப்படி வழக்கு போட முடியும்? அப்ப சவுக்கு பேசிய கருத்துக்காக சவுக்கு மேல வழக்கு போடுறதுல தர்க்க நியாயம் இருக்கு. சவுக்கு பேசிய கருத்துக்காக ஃபெலிக்ஸ் மேல வழக்கு போடுறதுல எந்த தர்க்க நியாயமும் இல்லை. ஆனா எதுக்காக போட்டாங்கன்னா இதை காட்டி மற்ற பத்திரிகையாளர்களை அச்சுறுத்தணும். எவனாவது திமுக எதிராக பேசுறான், எழுதுறான் அப்படி ஆரம்பிக்கிறான்னா அவன் வாய முடியணும், ஃபெலிக்ஸ் நிலைமை தான் உனக்கும் பார்த்துக்க அப்படின்னு. அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இங்க வந்து வடநாட்டுல வந்து பாஜகவோட மடியில, மோடியோட மடியில கோடி மீடியாவாக எப்படி ஊடகங்கள் செயல்படுதோ அதே போல தமிழ்நாட்டுல இங்க திமுகவின் மடியில ஊடகங்கள் உட்கார்ந்துருக்கு, மறுப்பதற்கே இல்லை. இந்த இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல திமுக எவ்வளவு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுமோ அவ்வளவு வேலையும் ஊடகங்கள் பண்ணுது, நெறியாளர்கள் பண்றாங்க. எப்படியாவது இதை வந்து திமுக காப்பாத்தி விட்டணும் அப்படின்னு அதுக்கான வேலைகள் செய்றாங்க. விவாதங்கள்ல வந்து யாரை உட்கார வைப்பாங்கன்னா டம்மியா 4 பேரை உட்கார வச்சிருது. ஒரு விவாதமா டம்மியா ஒரு பாஜக காரு இல்லை ஒரு வலதுசாரி, அந்த பாஜகவை அந்த வலதுசாரியை அடிச்சு திமுக ஸ்கோர் பண்றது. அப்ப வலிமையான எதிரி அங்க அமர வைக்கிறது இல்லை. அப்ப எல்லாமே இங்க ஒரு அஜெண்டாவோட செட் செய்யப்படுது, முன்கூட்டியே தீர்மானிக்கப்படுங்கிறதா யதார்த்தம். இந்த போலியான இந்த பிம்பங்கள் உருவாக்கப்படுது. குஜராத் மாடல்னு எப்படி உருவாக்கப்பட்டுச்சோ அதே போல திராவிட மாடல்னு உருவாக்கப்படுது. அதனால இன்னைக்கு உருவாக்கலாம், ஆனா இதற்கான எதிர்வினைகள் வந்து கொண்டே இருக்கு. 2026 தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய பாஜக எதிர்ப்பை பயன்படுத்தி கொண்டு பாஜகவை காட்டி திமுக தன் தரப்பு தவறுகளை குற்றங்களை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறது, மூடி மறைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால ரொம்ப நாள் இந்த ஊடக பிம்ப கட்டுமானம், இந்த கருத்துருவாக்கம் நிலைக்காது. எப்படி குஜராத் மாடல் தவிடு பொடியாகி மக்கள் மன்றத்திலே இன்றைக்கு அம்பலமாகி நிற்கிறதோ அதே போல இந்த ஊடகங்களால் கட்டி எழுப்பப்பட்ட இந்த திராவிட மாடலும் சிதறி உடைந்து சின்னாபின்னமாகும் நாள் வெகு தொலைவில் இல்லை.